நூத்துக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம்.
நம்பிக்கையே உமக்கு சொத்திர, என் புகலிடமே உமக்கு சொத்திர. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
மீண்டும் ஒரு மாதத்தின் வாக்குத்தத்த செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த மாதத்துக்காய் தேவன் நமக்காக வைத்த வாக்குத்தத்த வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று தேவன் அங்கே நமக்கு வாக்களிக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையின் அனுபவத்தை அல்லது கிருபையின் வழிநடத்தலை நமக்கு வைத்திருக்கிறார் என்கிற செய்திகளை நாம் அடிக்கடி நாம் கேட்கிறோம்.
ஆனால் இந்த மாதத்திலே தேவன் தம்முடைய கிருபையை மட்டும் நமக்கு அங்கே அறிவிக்காமல், அவருடைய கிருபை செய்கின்ற காரியம், அவருடைய பலம் நமக்குள் விளங்கும்படி தேவன் கிரியை செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய அந்த பூரண கிரியையை தேவன் நடத்துகிற பொழுது, சர்வ வல்லமையுள்ள ஒரு தேவன், சர்வத்தையும் ஆளுகை செய்கிற ஒரு தேவன் உங்கள் வாழ்வை ஒரு பூரணமான அவருடைய பலத்தினால் கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கையாக தேவன் மாற்றும்படி தேவன் விரும்புகிறார். கடந்த வாரத்தின் செய்தியிலே நாம் பலவீனமாயிருந்த தாயின் வயிற்றிலே சப்பானியாய் பிறந்த ஒரு சப்பானியை குறித்து நாம் தியானித்தோம். அவனுடைய வாழ்வு ஒரு தேவாலயத்தின் வாசலிலே அல்லது தேவாலயத்தின் அருகிலே இருந்தது. ஆனால் அவன் தன் தேவாலயத்தின் நன்மைகளை அவனால் உணர முடியவில்லை, சுதந்திரிக்க முடியவில்லை. அந்த தேவாலயத்திலே அல்லது தேவாலயத்துக்குள்ளே கிடைக்கின்ற அந்த தேவ மகிமையினுடைய நிறைவை பெற்று மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கு அவனுக்கு வாய்ப்பு தரப்படவில்லை. ஆனால் பேதுருவும் யோவானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எப்பொழுது அவனுக்கு அறிமுகம் செய்தார்களோ, அல்லது அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனுடைய வாழ்விலே ஒரு கிரியையை நடப்பித்தார்களோ, அப்பொழுதே அவன் இதுவரை பெற்றுக்கொள்ளாத ஒரு அனுபவத்தை, அருகில் இருந்தது அவனுக்கு ஆசீர்வாதம், அவன் தேடிக்கொள்ளக்கூடியதாய் அடைந்து கொள்ளக்கூடியதாய் அவனுக்கு மிகவும் சமீபமாய் இருந்த பொழுதிலும் அவன் அதை அறியாதவனாய், உணராதவனாய், அனுபவிக்க முடியாதவனாய் உட்கார்ந்திருந்தான். ஆனால் இயேசு என்கிற நாமம் அங்கே தேவ பிள்ளைகளை அவனை நிற்கவும் நடக்கவும் துள்ளவும் குதிக்கவும் தேவாலயத்துக்குள்ளே ஓடக்கூடிய அல்லது தேவாலயத்தை அடைந்து விடக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை அங்கே கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரி, எப்பொழுது இயேசு நம்முடைய வாழ்க்கையிலே இடைப்பட்டு செயல்பட ஆரம்பிக்கிறாரோ அப்பொழுதே நம் வாழ்வில் மாற்றங்கள் உருவாக ஆரம்பிக்கும். உங்கள் ஜீவியத்திலே மாற்றம் உருவாக, இதுவரைக்கும் அனுபவிக்க முடியாத, அடைய முடியாமல் இருந்த ஆசீர்வாதங்களை இயேசுவானவருக்கு நாம் இடம் கொடுக்கிற பொழுது, அல்லது இயேசுவானவரை நம் வாழ்விலே அனுமதிக்கிற பொழுது தேவ பிள்ளைகளே, அங்கே வல்லமையின் கிரியைகள் நடைபெறும். தோல்விகள் நடுவிலே, ஏமாற்றங்கள் நடுவிலே, களைப்பின் நடுவிலே, இனி என் வாழ்க்கை இதற்கு மேல் என்னால் முடியாது என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது, என் அருமை தேவ பிள்ளையே, கிறிஸ்துவானவர் நம் வாழ்க்கையில் கிரியை செய்ய விரும்புகிறார். ஆகவேதான் இந்த மாத வசனம் சொல்கிறது, என் பலம் பூரணமாய் விளங்கும். அவர் செயல்படுவார். அவர் அசைக்க வேண்டியதை அசைப்பார், திறக்க வேண்டியதை திறப்பார், மூட வேண்டியதை மூடுவார். தேவ பிள்ளைகளை, காரணம் தம்முடைய கிரியையை நடப்பிக்கிற ஒரு ஆண்டவர்.
கடல் கொந்தளிக்கிறது, சீஷர்களின் படகு அலக்களிக்கிறது. ஆகவே அவர்கள் பயப்படுகிறார்கள். வேதம் சொல்கிறது, இயேசு கடலை பார்த்து இரையாதே, அமைதலாயிரு சொல்லுகிறாரே ஆண்டவர். காரணம் அவருடைய பலம், அவருடைய வல்லமை. தேவ பிள்ளைகளே, நம் வாழ்விலே செயல்பட்டு கிரியை நடப்பிக்கும்படி அல்லது கிரியை நடப்பித்து நம்மை விடுதலை ஆக்கும்படி நம் தேவன் நமக்கு கிரியை செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகவேதான் இந்த நாளில் தேவ பிள்ளைகளே, கலாத்தியருக்கு எழுதப்பட்ட நிருபம் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை உங்களுடைய விசுவாச வாழ்வுக்கு தேவன் கிரியை செய்கிற இந்த பலத்தை தேவன் பயன்படுத்தி அதை பூரணமாய் விளங்க பண்ணி உங்களை விடுதலை ஆக்குகிற இந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள உதவியா இருக்கும் என்று இந்த வார்த்தையை உங்களுக்கு முன்பதாய் வைக்கிறேன். அந்த வசனத்தின் இரண்டாவது பகுதி சொல்கிறது, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம் என்று வசனம் நம்மை அங்கே அன்போடு அழைக்கிறது. தளர்ந்து போகாதிருந்தால். பல வேளைகளிலே நீங்கள் தளர்ந்து விடுகிறீர்கள். காரியங்களை கண்டு, சூழ்நிலைகளை கண்டு, நடைபெற்று முடிந்த அல்லது நாம் அனுபவித்து விட்ட, சந்தித்து விட்ட காரியங்களை வைத்து தேவ பிள்ளைகளே நாம் தளர்ந்து போகிறோம். மனதளவில் தளர்ந்து போகிறோம், சரீரத்தின் பலத்தினால் தளர்ந்து போகிறோம், எண்ணங்களிலே தளர்ந்து போகிறோம். எல்லாம் ஒரு ஒரு தளர்வை அது உண்டு பண்ணுகிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, தளர்ந்து போகாதிருப்போமாக இருந்தால் அதை நாம் ஏற்ற காலத்திலே நாம் அங்கே அறுவடையாய், தேவனுடைய கிரியையை அறுவடையாய் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இந்த நாளில் தேவ பிள்ளைகளே, உறுதியோடு கர்த்தரை நம்பி சார்ந்து நாம் நிற்க தேவன் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். உங்கள் நிலைகள் எதுவாய் இருந்தால், நீங்கள் செல்லுகிற பாதை கரடுமுரடானதாய் அல்லது நீங்கள் சந்தித்தும் அதற்கு எந்த விதமான செயலையும் நீங்கள் செய்தாலும் அதிலே பிரயோஜனம் இல்லை என்பதை போல அது இருக்குமாக இருந்தால், இந்த நாளில கிறிஸ்துவை நோக்கி பார்க்க உங்களை அர்ப்பணிக்கும்படி நான் அழைக்கிறேன். அந்த ஜெபாலய வாசலிலே உட்கார்ந்திருந்த சப்பானியின் வாழ்க்கையிலே பேதுரு யோவான் என்கின்ற இரண்டு பேருடைய குறுக்கிடுதல் அல்லது அந்த சந்திப்பு தேவ பிள்ளைகளே, ஒரு தேவ மகிமை அவருடைய பலம் பூரணமாய் விளங்குவதற்கு அது ஏதுவாய் இருந்தது. ஆகவே நீங்கள் இருக்கும் இடங்களிலே கர்த்தர் உங்களுக்கு அனுப்புகிற இந்த ஒத்தாசைகளை பெற்றுக்கொண்டு தேவனுடைய மகிமையின் அனுபவங்களை அல்லது தேவனுடைய இப்படிப்பட்ட ஏற்பாடுகளுக்கு ஊடாக தேவ பிள்ளைகளே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்ய தேவனுக்கு நீங்கள் இடம் கொடுக்கும்படி உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். வேதம் சொல்லுகிறது கலாத்தியர் ஆறு ஒன்பது, தளர்ந்து போகாதிருந்தால். அப்படி தளர்ந்து போகாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே அங்கே வேதம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் விசுவாசத்திலே நாம் உறுதியாய் நாம் நிற்க வேண்டுமாக இருந்தால், கர்த்தருடைய சமூகத்திலே நாம் ஜெபத்தில் தளர்ந்து போகாதவர்களாக, அந்த வசனத்தின் அந்த பகுதிகள் சொல்லுகிறது, ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி என்று வாசிக்கின்றோம். ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுடைய வாழ்க்கையிலே நாம் வாழ்கிற பொழுது தளர்ந்து போவோமாக இருந்தால், தளர்ந்து போன நிலைமையிலே நாம் மனம் கசந்து வேதனையோடு கூட இளைப்படைந்தவர்களாய் நாம் காணப்படுவோமாக இருந்தால், வேதம் சொல்கிறது, நாம் ஜெபத்தில் மீண்டும் உறுதியாயிருக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறார். அந்த ஜெப வாழ்க்கைக்குள்ளே தேவ பிள்ளைகளே நாம் நம்மை அர்ப்பணிக்க கர்த்தர் நம்மை அழைக்கிறார். சூழ்நிலைகள் பாதகமானதுதான். எஸ்தரை குறித்து படிக்கிற பொழுது எஸ்தர் தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் தனக்காக வைத்திருக்கிற அல்லது தன் மூலமாய் தேவன் தர இருக்கிற நன்மையை அறிந்தவளாக, அங்கே ராஜாவினுடைய பார்வை நம் வாழ்க்கையில் அல்லது என்னுடைய வாழ்விலே கிடைக்க வேண்டுமாக இருந்தால் தேவன் தயவு பண்ணினால் மட்டுமே, தேவன் இறங்கினால் மட்டுமே என் வாழ்க்கையிலே விடுதலை என்பதை அவள் அறிந்தவளாக, வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய அந்த மொர்தெகாய் இடத்திலே அவள் ஒரு செய்தியை அனுப்புகிறாள். நானும் என் தாதிமாரும் நாங்கள் உபவாசித்து நாங்கள் விண்ணப்பம் பண்ண போகிறோம். அப்படின்னால் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவன் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நம்மை கொண்டு வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாங்கள் நல்ல அறுவடையை நாங்கள் பெற்றுக்கொள்ள, அது ஏற்ற காலத்திலே நல்ல அறுவடையை தேவன் நமக்கு தரும்படி ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகவே அங்கு இந்த மாத வாக்குத்தத்தம் சொல்லுகிறதை போல, என் கிருபை உனக்கு போதும். அப்ப அவர் கிருபை நம்மோடு இருக்கிறது. அவர் நம்மை நேசித்து அவர் கிருபையினால் நம்முடைய பலவீனங்கள் நடுவிலே, நம் குறைவுகள் நடுவிலே, நம் முடியாத நிலைமைகள் நடுவிலே உங்களை நடத்தும்படி அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். அப்படி ஆயத்தமாய் இருக்கிற தேவன் தேவ பிள்ளைகளே, அவருடைய பலத்தை நம்முடைய வாழ்க்கையிலே பூரணமாய் விளங்க பண்ணும்படி அவர் கிரியை செய்கிற ஒரு தேவனாய் இருக்கிறபடினாலே இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்கிறது, நாம் ஜெபத்தில் உறுதியுள்ளவர்கள். அந்த ஜெப வாழ்க்கையிலே தளர்ந்து போகாதபடிக்கு, ஜெப வாழ்க்கை ஒரு கடமையான ஜெப வாழ்க்கையை அல்ல. ஏதோ காலையிலே ஒரு நேரம் கொஞ்ச நேரம் ஜபித்தோம், இரவு தூங்க போகிற பொழுது இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் ஜபித்தோம் என்கிற ஒரு நடைமுறை, அதாவது ஒரு ஸ்கெட்யூலோடு கூட, ஒரு பிளான்டான ஒரு வாழ்க்கையோடு கூட நாம் இருந்துவிட்டு அதிலே நாம் திருப்திப்பட்டு விடாதபடிக்கு தேவ பிள்ளைகளே, நம்மை தளர பண்ணுகிற காரியங்கள், நம்மை சோர பண்ணுகிற காரியங்கள், பயத்தை உண்டு பண்ணுகிற காரியங்கள், நடுக்கத்தை கொண்டு வருகிற காரியங்கள், இவைகள் நம்முடைய இருதயத்தை தொய்ந்து போக பண்ணுகிற பொழுது வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அங்கே தளர்ந்த நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்துங்கள். அதிலே குறைவு இருக்கிறது.
அந்த குறைவை அதை மாற்றிக் கொள்ளுங்கள், மீண்டும் அவைகளை உறுதிப்படுத்துங்கள் என்று தேவன் நம்மை அழைக்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகளே, அந்த எஸ்தருடைய ஜெபத்தை குறித்து நாம் பார்க்கிற பொழுது அந்த ஜெப அனுபவம் அல்லது ஜெபத்தினுடைய பலனை நாம் எஸ்தருடைய மிகுதி பகுதியிலே நாம் அங்கே பார்க்கலாம். அங்கே சதிகள் செய்யப்படுகிறது. அந்த சதிகளுக்குரிய முடிவுகளை உண்டு பண்ணும்படி எதிரி ஆயத்தமாய் இருக்கிறார். ஆனால் எல்லா நிலைமைகளிலும் கர்த்தர் என்ன செய்கிறார்? தேவ பிள்ளைகளுக்கு என்று தேவன் ஒரு விடுதலையை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். பாருங்க, உங்களுக்கு எதிராக காரியங்கள் தீட்டப்பட்டிருக்கலாம், உங்களுக்கு எதிராக பலவிதமான தீமையான முடிவுகளை மற்றவர்கள் தீர்மானித்து இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டு தேவ பிள்ளைகளை அதை நிறைவே நிறைவேற்றும்படி அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? அந்த அந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் தேவன் தலைகீழாய் மாற்றுகிறதை நாங்கள் அங்கே மொர்தெகாய்க்காய் ஆயத்தப்படுத்தப்பட்ட ஒரு காரியம் அது ஆமானாலே அது ஆயத்தப்படுத்தப்படுகிறது. ஆனால் முடிவு எப்படி வேதம் சொல்கிறது என்றால், அந்த மொர்தெகாய்க்கு ஆயத்தப்படுத்தப்பட்ட அதே காரியத்தை எவனொருவன் ஆயத்தப்படுத்தினானோ அவனுக்காக தேவன் அதை திருப்பி விடுகிறதை அங்கே பார்க்கிறோம். அப்படி என்றால் யாரோ ஒருவரை அழித்து விடுவதற்காக, யாரோ ஒருவரை நிர்மூலம் பண்ணுவதற்காக நீங்கள் ஜெபியுங்கள் என்பது அர்த்தம் அல்ல. தேவனுடைய பலமும் அவருடைய கிருபையும் பூரணமாய் விளங்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய முழங்கால்கள் தளர்ந்திருக்க கூடாது. அதாவது ஜெப வாழ்க்கை தளர்ந்து இருக்கக்கூடாது. எங்களுடைய நெகிழ்ந்த கைகள், அதாவது உயர்த்தப்பட்ட கைகள், அங்கே கர்த்தருடைய பிள்ளையாகிய மோசே அவன் கரங்களை உயர்த்தி கொண்டு இருந்த பொழுது அங்கே தேவனுடைய பிள்ளைகள் வெற்றி பெற்றார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அங்கே பள்ளத்தாக்கிலே அவர்கள் மேன்மையான வெற்றி அவர்கள் பெற்றார்கள். காரணம், இங்கே மலையிலே மோசேயுடைய கரங்கள், அதாவது அந்த கரங்கள் ஒரு நிமிர்ந்த கரங்கள், உயர்த்தப்பட்ட கரங்களாய் இருந்த பொழுது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே நாம் அறுவடை செய்ய முடியும் என்று அங்கே வேதம் நம்மை அழைக்கிறது. இரண்டாவதாக தேவ பிள்ளைகளே, நாம் விசுவாசத்திலே தளர்ந்து போகாமல் இருக்கிற பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கின்ற அந்த பலத்தின் பூரணமாய் விளங்குகிற அனுபவத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆம் சகோதரனே சகோதரியே, நாம் விசுவாசத்திலே தளர்ந்து போகாமல் இருக்கின்ற பொழுது பாருங்க, ஜெபத்தில் நாம் தளர்ந்து போகாமல் நம்முடைய முழங்கால்கள் உறுதிப்பட்டதாய், நெகிழ்ந்த கைகள் தேவனுக்காய் பலப்பட்டதாய் உயர்த்தப்படுகிற ஆராதிக்கிற ஒரு வாழ்வு நம் வாழ்வில் இருக்குமாக இருந்தால் தேவ பிள்ளைகளே, நம் விசுவாசம் உறுதிப்பட ஆரம்பிக்கும். ஆகவே விசுவாசத்திலே நாங்கள் தளர்ந்து போகாமல் இருப்போமாக இருந்தால் அங்கே நாம் ஆசீர்வாதத்தை நாம் அறுவடையாய் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அப்ப ஏற்ற காலத்திலே நாம் அங்கே அறுவடை செய்ய பலனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் கிருபை செய்வார். ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம் நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் இருந்து அங்கே இருபத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தால் ஆபிரகாமை குறித்து எழுதப்பட்ட அந்த பகுதியை நீங்கள் பார்க்க முடியும். வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு நம்புகிறதற்கு எதுவும் இல்லாமல் இருந்த பொழுது, அதாவது ஜாதிகளுக்கு நான் தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்த பொழுதிலும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான் என்று அங்கே எழுதப்படும். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே தேவ பிள்ளை தேவன் எதை எதிர்பார்க்கிறார்? அவரை நம்ப வேண்டும். அவர் கிருபை நம்மோடு இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் கிருபை நம்மோடு இருக்கிற பொழுது நம் பலவீனங்களில், நம்முடைய முடியாத நிலைமைகளில், ஏதுவில்லாமல் இருக்கின்ற சூழ்நிலைகளிலே அங்கே கர்த்தருடைய பலம் பூரணமாய் விளங்கும் என்று நாங்கள் நம்ப வேண்டும். ஆபிரகாம் அதை நம்பினார். அதனுடைய பத்தொன்பதாவது வசனம் சொல்ல, ரோமர் நான்கு பத்தொன்பது சொல்லுகிறது, அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சரீரத்தில் பலவீனம் இருக்கட்டும், அல்லது உங்களுடைய எண்ணங்களிலே பலவீனம் இருக்கட்டும், உங்கள் காரியங்களிலே பலவீனம் இருக்கட்டும், அவைகள் இயற்கையாய் நமக்கு வர, அதை நாம் ஒன்றும் செய்ய முடியவில்லை. சரீரம் பலவீனப்படுகிறது, நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆனால் நம் விசுவாசம் பலவீனமாகாதபடி நாம் காத்துக்கொள்ள வேண்டும். காரணம், அவர் கிருபை நம்மோடு இருக்கிறது, அவருடைய பலம் நமக்குள்ளே கிரியை செய்ய ஆரம் ஆயத்தமாயிருக்கிறது. அது பூரணமாய் விளங்கும்படி அவர் செயல்பட தேவன் செயல்படுகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவ பிள்ளைகளே, விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்காதபடிக்கு நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். அப்ப எப்படி விசுவாசத்திலே பலவீனமாகாதபடி நம்மை காத்துக்கொள்ளலாம்? நாம் ஆரம்பத்திலே சொன்னதை போல ஜெபத்திலே தளர்ந்து போகாமல் இருந்து, நெகிழ்ந்த கைகளையும் அங்கே முடங்கி போன முழங்கால்களையும் தேவ பிள்ளைகளே நாம் நிமிர்த்தி, திரும்பவுமாய் நிமிர்த்தி, நாம் கர்த்தருக்குள் நாம் ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளாய் நாம் இருக்கிற பொழுது வேதம் சொல்கிறது, கர்த்தர் என்ன செய்வாராம்? நம்முடைய விசுவாசத்தில் பலவீனம் உண்டாகாதபடி நம்மை நாம் காத்துக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வார். நான்கு பத்தொன்பது அங்கே மேலும் சொல்லுகிறது பாருங்க. அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும் போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்ப கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அவனுக்கு சூழ்நிலை தெரிகிறது. தன் சரீரம் செத்து போனதும் தெரியும், தன் மனைவி சாராளின் கற்பம் செத்து போனதும் தெரியும் தேவ பிள்ளைகளே. ஆனால் இவைகள் நடுவிலும் என் வாழ்க்கையில் வல்லமையாய் கிரியை செய்கிற ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை ஆபிரகாம் நம்ப ஆரம்பித்தான்.
அந்த வசனம் முடிகிறது எப்படி தெரியுமா? சரீரம் செத்து போனதும் தெரியும், சாராளின் கற்பம் செத்து போனதும் தெரியும். ஆனால் அவைகளை குறித்து அவன் எண்ணாதிருந்தான். அவைகளை குறித்து அவன் கவலை கொள்ளவில்லை, அல்லது அவைகளை குறித்து அவன் யோசிக்கவில்லை. பல வேளைகளில கர்த்தருடைய செயல் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையும் அவர் பலமும் பூரணமாய் விளங்கும்படி ஆயத்தமாய் இருந்து தேவன் வல்லமையான காரியத்தை நடப்பிக்க தேவன் ஆயத்தமாய் இருக்கிற பொழுது நமக்குள்ளே தோன்றுகிற ஒரு எண்ணம் என்ன? இது நடக்குமா என்கிற ஒரு எண்ணம் தான். ஆனால் வேதம் சொல்கிறது, அவன் அதை எண்ணாதிருந்தான். அவனை அவன் அதை குறித்து கலக்கம் அடையவில்லை. ஆனா அவனுக்கு சூழ்நிலை தெரியும், அவனுக்கு தன் சரீரம் என்ன என்பது தெரியும், தன் மனைவியின் சரீரத்துக்கு என்ன நடந்திருக்கிறது என்பது. இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் அதை உனக்கு நினைப்பூட்ட தேவன் விரும்புகிறார். நீங்கள் எல்லாவற்றையும் அறிந்தவர்களாய் இருங்கள், எல்லாவற்றையும் புரிந்தவர்களாய் தெரிந்தவர்களாய் இருங்கள். ஆனால் ஒன்றை நம்புங்கள், உங்கள் கைகளும் உங்கள் முழங்கால்களும் தேவ பிள்ளைகளே தேவனை துதிக்கிற, தேவனை நோக்கி ஜெபிக்கிற முழங்கால்களாக அவைகள் இருக்குமாக இருந்தால், விசுவாசத்திலே நீங்கள் ஜெபத்திலே தளர்ந்து போகாதவர்களாய் இருப்பீர்களாக இருந்தால், வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தில் தளர்ந்து போகாதபடி இருக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவன் எண்ணாதிருந்தான் என்று அங்கே பார்க்கிறோம். அடுத்த வசனம் இருபதாவது வசனம் சொல்கிறது, அவன் என்ன செய்யவில்லை? தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? தேவன் தர வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? விடாப்பிடியா ஜெபம் பண்றீங்களா? உபவாசம் பண்றீங்களா? வேதம் சொல்கிறது, அவன் என்ன செய்யவில்லை? அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். ஆண்டவரை சந்தேகப்படாதீங்க தேவ பிள்ளைகளே. கர்த்தருடைய கிரியை சந்தேகப்பட வேண்டாம், அவருடைய வார்த்தையை சந்தேகப்பட வேண்டாம். ஏனென்றால் தேவன் தம்முடைய பலத்தை பூரணமாய் விளங்க பண்ண தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார், செயல்படுவார் நம் ஆண்டவர். ஆகவே இன்றைக்கு விசுவாசிப்போம் தேவ பிள்ளையே. இருபத்தி ஓராவது வசனம் சொல்கிறது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனான. நடப்பதற்கு முன்பதாகவே கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தானா, கர்த்தரை துதித்துக் கொண்டே இருந்தானா. விசுவாசத்திலே வல்லவனாகுவதற்கு ஒரே ஒரு வழி தேவ பிள்ளைகளே, சந்தேகப்படாம நம்முடைய காரியங்களை குறித்து எண்ணாதிருந்து, அதை குறித்து யோசிக்காமல் இருந்து, நாம் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற வல்லவர் என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்தி கொண்டு இருப்போமாக இருந்தால் கர்த்தருடைய பலம் பூரணமாய் விளங்குகிறதை உங்க வாழ்க்கையிலே நீங்கள் பார்க்க முடியும்.
ஆகவே இந்த நாளில நம்புங்க, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட மகிமையின் காரியத்தை தேவன் செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். இதை நம்புவீர்களாக இருந்தால் என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். இந்த நாளிலே, இந்த வாரத்திலே கர்த்தருடைய பலம் உங்கள் வாழ்வில் பூரணமாய் விளங்குகிறதை நீங்கள் காண கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பின் கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, அவருடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும், என்னோடு கூடி ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் தேவரீர் அறிந்திருக்கிறார். இப்பொழுதும் கர்த்தருடைய சமூகம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். அவருடைய ஜெபம், அவருடைய ஜெப வாழ்க்கை, அவருடைய விசுவாசத்தின் அளவு இன்னும் அதிகரிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் கிரியை செய்வீராக. உம் கரத்தில் ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே, சகோதரியே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.